டெஸ்ட் அணியில் நிரந்தர இடம் இல்லாத வீரர், வெளிநாடுகளில் ஜொலிக்காத வீரர் என்று பல விமர்சனங்களுடன் கொடுக்கப்பட்டது கேப்டன் பதவி. ஆனால் shubmangil ஆடியது ஒரு இன்னிங்ஸ் தான். ஆனால் எண்ணற்ற சாதனைகள். பேசிய வாய்களுக்கு எல்லாம் பூட்டு போட்டு விட்டார். சேனா நாடுகளில் டெஸ்டின் ஒரு இன்னிங்ஸில் 250 மேல் ரன்கள் அடித்த முதல் இந்திய பேட்ஸ்மேன். இங்கிலாந்தில் டெஸ்டின் ஒரு இன்னிங்ஸில் 200 கூட்டல் ரன்களை கடந்த முதல் ஆசிய கேப்டன். இங்கிலாந்தில் டெஸ்டின் ஒரு இன்னிங்ஸில் அதிக ரன்கள் அடித்த ஆசிய வீரர். ஒரு இன்னிங்ஸில் அதிக ரன்கள் குவித்த இந்திய கேப்டன். இந்த தொடரில் இதுவரை 400 கூட்டல் ரன்கள். சேனா நாடுகளில் ஒரு இன்னிங்ஸில் அதிக ரன்கள் குவித்த இந்திய வீரர். டெஸ்ட் மற்றும் ஒருநாள் போட்டிகளில் இரட்டை சதம் அடித்த உலக அளவில் ஐந்தாவது வீரர் மற்றும் இந்திய அளவில் நான்காவது வீரர். டெஸ்டில் இரட்டை சதம் அடித்த மூன்றாவது இளம்வயது கேப்டன். டெஸ்டில் இந்திய அணியின் சார்பாக ஏழாவது அதிகபட்ச ரன்கள் குவித்த வீரர். நம்பர் 4 இல் களமிறங்கி அதிக ரன்கள் குவித்த இந்திய வீரர். டெஸ்டில் இரட்டை சதம் அடித்த இரண்டாவது இந்திய கேப்டன். இப்படி பல சாதனைகளை படைத்த இந்திய டெஸ்ட் அணியின் கேப்டன் shubmangil. இவர் இன்னும் பல சாதனைகள் செய்ய வாழ்த்து சொல்லலாம்.